சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா பள்ளி மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், குழந்தைகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. லெபனானில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட அல் கசாமின் மூத்த தளபதி உறுதிப்படுத்திய ஹமாஸ். காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் மீது அமெரிக்கா தயாரித்த குண்டுகளை வீசும் இஸ்ரேல். செங்கடலில் yemen ராணுவத்திற்கும் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் இடையே வெடித்த மோதல். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தியுள்ள ஏவுகணை வெறியாட்டம், ஜெலன்ஸ்கி கடும் கண்டனம். கோபக்கார முதியவர் ட்ரம்பை காரசாரமாக விமர்சித்துள்ள சுவிஸ் பத்திரிகை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஏழு பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வடக்கு காசாவில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீன குடும்பங்கள் தங்கியிருந்த டார் அல் அர்கம் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள சுகாதார அமைச்சகம் இந்த துயரச் செய்தியை வெளியிட்டிருக்கிறது. வடகிழக்கு காசா சிட்னியின் துபா மாவட்டத்தில் அமைந்திருந்த இந்த பள்ளி மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் மேலும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். உள்ளூர் மருத்துவமனை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி சுகாதார அமைச்சகம் இந்த தகவலை உறுதிப்படுத்தி இருக்கிறது. டார் அல் அர்கம் பள்ளி மீதான இந்த கோர தாக்குதலில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தவர்களில் அடங்குவதாக காசாவின் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் உள்ள சிவில் பாதுகாப்பு அமைப்பின் செய்தி தொடர்பாளர் மக்மூத் பசால் கண்ணீருடன் தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் இரட்டை குழந்தைகளை சுமந்திருந்த ஒரு கர்ப்பிணி பெண், அவரது கணவர், அவரது சகோதரி மற்றும் அவரது மூன்று குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரையும் மொத்தமாக காணவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் குறித்த அறிக்கைகளுக்கு பதிலளித்த இஸ்ரேல் ராணுவம் காசா நகருக்குள்ளிருந்த முக்கியமான ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் ஹமாஸ் அமைப்பின் கட்டளை கட்டுப்பாட்டு மையத்தையே தங்கள் படைகள் குறிவைத்ததாக கூறியிருக்கிறது. இதற்கிடையே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய பல்வேறு தாக்குதல்களில் மேலும் தொன்னூற்றி ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை லெபனான் நகரான சிடோன் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு மூத்த ஹமாஸ் தளபதி கொல்லப்பட்டதை ஹமாஸின் ராணுவ பிரிவான இஸ் அல் தீன் அல் ஹசாம் படைப்பிரிவு உறுதிப்படுத்தி இருக்கிறது. அல் ஹசாமின் மூத்த தளபதியான ஹசன் அகமது பர்ஹத் தெற்கு லெபனானில் உள்ள சிடோன் நகரில் உள்ள அவரது வீட்டின் மீது இஸ்ரேலிய ஆட்சி நடத்திய வான்வெளி தாக்குதலில் அவரது மகள் மற்றும் மகனுடன் கொல்லப்பட்டதாக அல் ஹசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களிலோ அல்லது வெளிநாட்டிலோ இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆட்சியால் தமது குழந்தைகளையும் முகாஜிதீன்களையும் படுகொலை செய்யும் கோழைத்தனமான கொள்கை ஜியாத், ஜிஹாத் மற்றும் தியாகத்தின் பாதையை தொடர்வதில் ஒருபோதும் நம்மை தடுக்காது என்றும் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் உறுதிப்பட தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ட்ரோன் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பர்ஹத் அமைந்திருந்ததாக கூறப்படுகின்ற சிடோன் நகரில் உள்ள ஒரு குடியிருப்பையே இஸ்ரேல் தாக்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேலிய ஆட்சி அமெரிக்கா தயாரித்த குண்டுகளை வீசி வருவதாக ஏமனின் ஹவுத்தி இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுத்தி கூறியிருக்கிறார். இஸ்ரேல் எந்த சர்வதேச விதிமுறைகளுக்கும் கட்டுப்படவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் செய்த குற்றங்களுக்கு அமெரிக்காவே முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேல் பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடம்பெயர்த்த முயற்சிப்பதாகவும் லெபனான் போர் நிறுத்தத்தை அப்பட்டமாக மீறுவதாகவும் அல் ஹவுதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். சிரியா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்து ஹவுதி இயக்கத்தின் தலைவர் இஸ்ரேலிய குற்றங்களுக்கு எதிராக முஸ்லிம்களும் அரபு நாடுகளும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய குற்றங்களுக்கு எதிராக உலகளாவிய வெகுஜன போராட்டங்களையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அதே நேரம் அல் ஹவுதி இஸ்ரேலிய தயாரிப்புகளுக்கு உலகளாவிய பொருளாதார அரசியல் தடைகளையும் வலியுறுத்தி இருக்கிறார். பாலஸ்தீனத்தில் நடப்பது அமெரிக்க அரசாங்கத்தின் முழு ஆதரவுடன் செய்யப்படுகிறது என்று குறிப்பிட்ட அவர், அமெரிக்க அரசாங்கத்தின் ஆதரவுடன் பாலஸ்தீன பிரச்சினையை அழிப்பதை நோக்கமாக கொண்ட இஸ்ரேலிய எதிரியினுடைய குற்றச் செயல்களின் அச்சுறுத்தலை இஸ்லாம் எதிர்கொள்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை செங்கடலில் yemen ராணுவ படைகளுக்கும் அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் இடையே கடுமையான மோதல்கள் வெடித்ததாக ஏமனின் ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி அறிவித்திருக்கிறார். அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது yemen ஆயுதப்படைகள் நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை குறிப்பிட்டு ஏமனுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய இரண்டு தாக்குதல்களை நடுநிலையாக்கியதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார். செங்கடலில் விமானம் தாங்கி கப்பலான ஹாரி ட்ரூமன் மீது ஏமனின் ஆயுதப்படைகள் நடத்திய தாக்குதலையும் சாரி அறிவித்திருக்கிறார். செங்கடலில் விமானம் தாங்கி கப்பலான ஹாரி ட்ரூமன் தலைமையிலான அமெரிக்க போர்க்கப்பல்களை நாங்கள் குறிவைத்தோம் என்றும் இந்த நடவடிக்கை பல கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் பல மணி நேரம் நீடித்த ஒரு நடவடிக்கையாக இருந்தது என்றும் அவர் தெரிவித்தார். yemen நாட்டிற்கு எதிராக நடக்க தயாராக இருந்த இரண்டு அமெரிக்க வான்வழி தாக்குதல்களையும் yemen ஆயுதப்படைகள் முறியடித்திருக்கின்றன. ஏமனுக்கு எதிரான அமெரிக்க படைகளின் தாக்குதல்களை நாங்கள் எதிர்கொள்கின்றோம் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் yemen அடிபணியவோ அல்லது சரணடையவோ மாட்டாது என்பதையும் ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுக்கான தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றும் என்பதையும் ஆக்கிரமிப்பாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி உறுதியளித்திருக்கிறார். மறுபுறம் உக்ரைனில் ரஷ்யா நடத்திய திடீர் ஏவுகணை தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உட்பட பதினான்கு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரிக் நகரில் ரஷ்யா நடத்திய கோரமான ஏவுகணை தாக்குதலில் ஆறு குழந்தைகள் உட்பட பதினான்கு அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மத்திய உக்ரைன் நகரான கிரிவி ரிக் மீது நடத்தப்பட்ட இந்த கொடூரமான தாக்குதலில் பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். பிராந்திய ஆளுநர் செர்ஹி லிசாக் வெளியிட்டிருக்கின்ற தகவலில் இந்த வெடிகுண்டு தாக்குதலில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். மீட்பு படையினர் தொடர்ந்து தீவிரமாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என தெரிவித்திருக்கிறார். இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலுக்கு உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் ரஷ்யா அமைதியை விரும்பவில்லை என்பதற்கான தெளிவான மற்றும் கசப்பான சான்றாக இந்த தாக்குதல் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் கூறுகையில், ஒவ்வொரு நாளும் தொடர்கின்ற ரஷ்யாவின் தாக்குதல்கள் அப்பாவி மக்களின் உயிர்களை பறித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த வன்முறை நீட்டிப்பதற்கு ஒரே காரணம் ரஷ்யா போர் நிறுத்தத்தை விரும்பாததுதான். இது உலகத்துக்கே தெரியும் என்று ஆவேசமாக தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவின் மீது சர்வதேச சமூகம் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலமும் உக்ரைனின் விமான பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கும் நமது ராணுவத்திற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகளின் மூலமே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இறுதியாக வரி விதிப்புகளால் உலகை அச்சுறுத்தி வருகின்ற அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை கோபக்கார முதியவர் என பிரபல சுவிஸ் பத்திரிகை விமர்சித்திருக்கிறது. டிரம்பின் வரி விதிப்புகள் அவர் மீது பல நாடுகளை கோபம் கொள்ள செய்திருக்கின்றன. பல நாடுகள் திருப்பி அடிக்க திட்டமிட்டு வருகின்ற நிலையில் சுவிட்சர்லாந்து மீதான டிரம்பின் வரி விதிப்பு வேடிக்கைக்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு மற்ற நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கின்றனவோ அந்த வரியில் பாதியை அந்த நாடுகளுக்கு அமெரிக்கா விதிக்கும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு அறுபத்தி ஒரு சதவிகித வரி விதிப்பதாக கூறி சுவிட்சர்லாந்துக்கு முப்பத்தி ஒரு சதவிகித வரி விதித்திருக்கிறார் ட்ரம்ப். ஆனால் அதனால் சுவிட்சர்லாந்து குழப்பமடைந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் சுவிட்சர்லாந்து சரக்குகள் மீதான வரிகளையே ஒழித்துவிட்டது. அப்படி இருக்கின்ற நிலையில் சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு அறுபத்தி ஒரு சதவிகித வரி விதிப்பதாக கூறி சுவிட்சர்லாந்துக்கு முப்பத்தி ஒரு சதவிகித வரி அறிவித்திருக்கிறார் ட்ரம்ப். ஆகவே சுவிட்சர்லாந்து மீதான ட்ரம்பின் வரி விதிப்பு குறித்து சுவிஸ் நிபுணர் ஒருவரை பிளிக் பத்திரிகை விசாரிக்க அவர் எதனால் இப்படி ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து மீது வரி விதித்திருக்கிறார் என்பது தெரியவில்லை என்றும் இது சுத்த பைத்தியக்காரத்தனம் என்றும் கூறியிருந்தார். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை கோபக்கார முதியவர் என பிளிக் பத்திரிகை விமர்சித்திருக்கிறது. அத்துடன் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியம் பக்கம் சாயலாம் என்றும் பரிந்துரைத்திருக்கிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமே ட்ரம்ப் வரி விதிப்பு தொடர்பில் பிரிந்து கிடக்கிறது. அதாவது வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.